அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து முட்டை குழம்பு. நீங்கள் வீட்டில் முட்டை தொக்கு வச்சுருப்பீங்க, தோசையில் முட்டை ஊற்றி சாப்பிட்ருப்பீங்க, இல்லை முட்டை கிரேவி இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி நம்ம குழம்பு வச்சு அந்த உடச்சி ஊற்றி முட்டையை வேக வச்சு போடாமல் உடச்சி ஊற்றி எப்படி குழம்பு வைக்கிறன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவையானதுன்றதை ஃபஸ்ட் நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு 10 முட்டை எடுத்துருக்குறோம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் கடலுளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். காரக்குழம்புனா வெந்தயம் போட்டு தாளித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக அரை ஸ்பூன் வெந்தயம். மிளகாத்தூள் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களா குழம்பு மிளகாத்தூள், அந்த குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூனு. புளிக்கரைசல் வந்து இந்த அளவு ருசிக்கு உப்பு. தாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பூண்டு ஒரு 10லேருந்து 15 பல்லு பூண்டு. நான் இன்றைக்கி வந்து சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதில் ஒரு 10 வெங்காயத்தை உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறோம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயமும் ஒரு சின்ன பீஸ் தேங்காய், அது கூட ஒரு தக்காளி போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்குறோம் அந்த குழம்புல ஊற்றுறதுக்கு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்கிறதுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரம் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றுங்கப்பா. அப்படி ஊற்று. போதும் போதும். கிண்ணத்தில் ஊற்றி வைக்கணும் அந்த எண்ணெயை. எண்ணெய் நல்லா காயட்டும், எடுத்துக்கோங்க. இப்படி தரமா தெரியுதா? ஒரு ஸ்பூன் கடல் பருப்பு போடுங்க. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுருங்க. கரெக்டான அளவு போடுறாங்க. அரை ஸ்பூன் வெந்தயம். அந்த வெந்தயம் கடவுள் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம உரித்து வச்சுருக்கோம்ல பூண்டு, அது போட்டுருங்க. பூண்டு போட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சையாக கருவேப்பிலையும் அந்த சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சின்னதாக, அதையும் போட்டுடலாம்.
இதில் வந்து தக்காளியை அரைச்சி தான் போடணுன்றது இல்லை. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்தோன்னா ஆனால் நல்லா உப்பு போட்டு மசிகிற அளவுக்கு, அது நல்லா தொக்கா வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கணும். ஒரு சிலர் வந்து அரைச்சி ஊற்றுவாங்க. இது ரெண்டு விதமாகவும் செய்யலாம். இன்றைக்கி நான் அரைச்சிருக்கிறேன். நீங்கள் தக்காளியை கட் பண்ணி இப்படியும் போட்டுக்கலாம். இதுலேயும் நேற்று நம்ம ட்ரை பண்ண புதினா சாதம் வந்து ரேகா வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணாங்களாம், நல்லா இருந்துச்சாம். பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. வேறு யாராவது ட்ரை பண்ணீங்களா வீட்டில்?
நான் சாம்பார் சாதம்.
சாம்பார் சாதம் நீங்கள் எல்லா காய்கறிகளையும் போட்டு நல்லா வந்ததா?
நல்லா வந்து
அதில் எதுனா மிஸ்டேக் இருந்ததா? வீட்டில் எப்படி ஃபீல் பண்ணாங்க?
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சாப்பிட்டாங்களா? இதுக்கு முன்னாடி செஞ்சுருக்கீங்களா சாம்பார் சாதம் வீட்டில்?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆ,
நான் ஃபர்ஸ்ட் நாள் செய்த இடியாப்பம் செய்து பார்த்தேன், நல்லா வந்து.
இடியாப்பம். அதான் இங்கே செய்கிறத சாப்பிட்டதும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் போய் செஞ்சு மற்றவங்களுக்கும் கொடுங்க.
அந்த அளவு தெரியாத எப்படி சுடுதண்ணி ஊற்றி அது நல்லா கொதிக்க விட்டு இப்போ லைட்டா அதான்.
ஆ ஆ அது பாருங்கள், இடியாப்பம்ன்றது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இடியாப்பம் தானே அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதில் எத்தனை நுணுக்கங்கள் இருக்குது. தண்ணி ரொம்ப கொதிக்க வச்சிட்டோம்னா புளியறதுக்கு வராது.
இடியாப்பம் அது
தண்ணியை வந்து லேசாக காய வச்சோன்னா இடியாப்பம் வந்து சாஃப்டாக இருக்காது, அது நல்லா இருக்காது. அதனால் மிதமான அந்த பபுள்ஸ் வர வரைக்கும் சுட வச்சு மாவு கலந்துக்கணும். போதும்ப்பா, ஒரு விசில் போதும். இது இறக்கிட்டு இதில் மாற்றிடணும். அந்த சைடே இறக்கி வைக்க முடியுமா? பார்த்து. ரெண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த எண்ணெயிலே நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் போட்டுடலாம். 3 ஸ்பூன் போடுங்க. அதெல்லாம் எடுத்துருங்க. அது பெரிய ஸ்பூன் தான் இருக்குது. 3 அல்லது 4 ஸ்பூன் கூட போடுங்க. ஆ போடுங்க. ஆ போட்டுருங்க. இந்த மிளகாத்தூள் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் ஆனில் வச்சிங்கன்னா உடனே கருகிடும். லைட்டாக அந்த எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டுனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணி, அதை சேர்த்துடுங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்கப்பா. அதிலே பிடிங்க பொடிங்க. இல்லை உள்ளே இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடுங்க. உள்ளே அந்த பாத்திரத்தில் இருக்கா தண்ணி? இல்லை இல்லை நீங்கள் அதை எடுங்க.
தண்ணி கொஞ்சம் நிறையவே வைங்க.
ஆமாம்,
திக்காக இல்லைனாலும் பரவாயில்ல.
ஊற்றிடுறா, ஊற்றிட்டு இந்த பாத்திரத்தில் இருக்கிறத எடுத்து ஊற்றுங்க. இன்னும் ஒன்று மட்டும் ஊற்றுங்க. இதுக்கப்புறம் நல்லா ஒரு 2 கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காய், வெங்காயம், தக்காளி, அதை ஊற்றலாம். இந்த குழம்பு ஒரு கொதி வரட்டும். போதும். நம்ம போட்டிருந்த மசாலா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்ருங்க.
அது இது வேகிறதுக்கு அது கொஞ்சம் சரியாக இருக்கும்.
மூடி போட்டு விடுங்கப்பா.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம்.
இதான் இந்த ஊற்றுவோம்ல தேங்காய் பேஸ்ட் ஊற்றுவோம்ல, அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த ஜாரெல்லாம் கழுவி ஊற்றிக்கலாம். எப்படியும் ஒரு இப்போ போட்டுக்கலாம். ஆமாம், இப்போயே போட்டுருங்க அதில். இது வந்து ஒரு 10 நிமிஷமாவது ஆகும், நல்லா கொதிக்கட்டும். கொண்டாங்க, நானே போடுறேன். இந்த உப்பு கறிக்கலையா?
போதும் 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 போதும்.
இல்லை நேற்று. இப்போ நம்ம போட்டிருந்த புளி கரைசல் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், வெங்காயம், தக்காளி, இது மூணையும் ஊற்றிடலாம்.
ஏலக்காய்லாம் போடணுமாங்க?
தண்ணி ஊற்றிக்கோங்கப்பா, தண்ணி ஊற்றுங்க.
பால் கொழுக்கட்டைக்கு ஏலக்காய் அதெல்லாம்.
லாஸ்ட்டாக சொன்னேனே ஏலக்காய் தட்டி போடணுன்னு சொல்லிட்டு, அதில் சுக்கு இருந்தால் சுக்கையும் நீங்கள் தட்டி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செய்கிறப்ப எல்லாம் சுக்கு சேர்த்திங்கன்னா வயிற்று பிரச்சனையெல்லாம் வராது. ஊற்றுங்க ஊற்றுங்க. கொண்டா கரண்டி எடுங்க.
நம்ம முட்டை போடுறது அதுவும் அதிலே வேகிறதுக்காக நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, குழம்பு இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் முட்டை போட்டு வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இன்னும் திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் முட்டை உடச்சி ஊற்றினா ரொம்ப திக்காகிடும். கொதிக்கட்டும். சொல்லுங்கள் எஸ்தர், என்னென்ன பண்ணீங்கன்னு சத்தமாக சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு கடாய் வச்சோம்.
ம் ம் அவங்களுக்கு சொல்லுங்கள்.
கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றினோம். எண்ணெய் ஊற்றி காய வச்சு கடுகு வெந்தயம் போட்டோம். அது பொரிஞ்சோடனே பூண்டு வெங்காயம் போட்டோம். கருவேப்பிலை போட்டோம். போட்டு நல்லா வதங்கிட்டு அடுத்து மிளகாத்தூள் போட்டோம். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு டேஸ்ட் தக்காளி தேங்காய் போட்டு நல்லா அதை அரைச்சி அதில் ஊற்றிட்டு கொதிக்க வச்சு.
தேங்காய். சூப்பர்.
கரெக்டாக சொல்லிட்டாங்களா? உப்பு மட்டும் போடணும் அப்போ கடைசியாக. இது வந்து ஏற்கனவே நீங்கள் நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க, இது ஒன்றும் உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருக்காது. ஒரு சிலருக்கு நாங்கள் உடச்சி ஊற்றி செய்ய மாட்டோம், வேக வச்சு தான் போடுவோன்னு இருக்கிறீங்க.
இப்போ வந்து நீங்க தக்காளி, தேங்காய், வெங்காயம் அரைச்சி போட்டிருக்கீங்க.
வெங்காயம் செய்ய மாட்டீங்க.
அது நாங்க அரைச்சி போட மாட்டோம். அதுலயே கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் கூட.
சோம்பு போடலாம், அந்த நான்வெஜ் வாசனைக்காக அந்த சோம்பு போடுவீங்க.
சில பேர்
இதில் நம்ம பூண்டு போட்டிருக்கிறோம், இது சோம்பு தேவையில்லை. வெந்தயம் போட்டிருக்கிறோம், பூண்டு போட்டிருக்கோம், சோம்பு தேவையில்லை. இல்லை எங்களுக்கு கறி குழம்பு வாசனை வரணும் அப்படின்னா சோம்பு போட்டு தாளிக்கலாம், ஒன்றும் கிடையாது.
சோம்பு போடலாம்.
இப்போ அதிக குவான்டிட்டி ஒரு 2 பேர் இருக்கீங்க, 3 பேர் இருக்கிறீங்கன்னா நீங்கள் தேங்காயை கூட கட் பண்ணிடலாம். தேங்காய் ஊற்றினா ருசியாக இருக்கும், அது கூட உங்களுக்கு தேவையில்லை. இப்போ நிறைய பேர் இருக்க, ஒரு 5 பேர் 6 பேர் இருக்கிறோம், எங்கள் வீட்டில் குழம்பு நிறையா வேணும், ஒரு 2 நேரத்துக்கு வேணும்னா அந்த மாதிரி தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றணும்.
தேங்காய் ஊற்றணும்.
தேங்காய் தக்காளியை வதக்காமல் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு கொல கொழப்பு. அதுக்கு தான் அரைச்சி ஊற்றுறது. கொதிக்கட்டும். வேறு என்ன பால் கொழுக்கட்டைக்கு கேட்டிங்க, அப்புறம் ப்ரெட் அல்வா பார்த்தீங்க, வேறு என்ன கேரட் அல்வா,
சாதா சாதா கேசரி கேசரி கேசரி.
கோதுமை அல்வா, கேசரி. கேசரிக்கு நீங்கள் ரவையை நல்லா வறுத்துருங்க.
அது எல்லாமே. ஆமாம்.
முன்னாடியே வறுத்துட்டிங்கன்னா நெய் ஊற்றி, ஆல்ரெடி அங்கே வறுத்து ரோஸ்டட் ரவை வந்தாலும் சும்மா வானலில் போட்டு நெய் ஊற்றி வறுத்துட்டிங்கன்னா திரும்ப அந்த நெய் வாசனை வரும். அதுக்கு வந்து 1 கிளாஸ் ரவைக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க.
ஒரு
கிளாஸ்க்கு 3 கிளாஸ்.
3 கிளாஸ் தண்ணி ஊற்றி, ஆனால் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறாமல் நல்லா தண்ணி கொதி வந்தோன்னே சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிட்டு கொஞ்சம் நெய் நிறையா ஊற்றி மூடி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஒரு சிலர் ரவையில் வந்து ஆல்ரெடி வறுத்த ரவை அப்படின்றதுனால என்ன பண்ணுவோன்னா, ரவையில் கொஞ்சம் நெய்யோ அல்லது எண்ணெயோ ஊற்றி நல்லா பெசரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுவும் சாஃப்டாக இருக்கும்.
இப்போ நம்ம வந்து 200 கிராம் எடுக்கிறோன்னா 200 கிராம் ரவைக்கு 200 கிராம் சர்க்கரை தானே?
ஆமாம், அதான் ஸ்வீட் கரெக்டாக வேணும் அப்படின்றவங்க போட்டுக்கலாம், கம்மியாக வேணுன்றவங்க கம்மி பண்ணிக்கலாம் அதை.
அது சில ரவை வந்து அதை பொறுத்து இருக்கு. சில நாகா ரவைலாம் வந்து கொஞ்சம் உப்பி வரும் நல்லா.
ம் ம் ம்
அதுக்கு 3 டம்ளர்ன்றது 3.5 டம்ளர் கூட தண்ணி வைக்கலாம்.
தண்ணி அதிகம், ரொம்ப அதிகமாக ஊற்றாமல் ஒரு 1/4 கிளாஸ் அரை கிளாஸ் அதிகமாக வைக்கலாம். ரவை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
சரி, கொஞ்சம் பெருசு பெருசாகவும் இருக்கும், கொஞ்சம் சிறுசாகவும் இருக்கும், நைஸாக.
ம்.
கோதுமை அல்வாவும் அதுதான், அந்த மெத்தட் தான் இல்லை?
கோதுமை அல்வா என்ன எப்படி பண்ணணும்னா, நம்ம கோதுமை ரேஷனில் வாங்குறீங்களா கோதுமை, அதை நல்லா சுத்தப்படுத்திட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டிடணும். கிரைண்டரில் போட்டு ஆட்டிட்டு நல்லா பந்து மாதிரி வந்துச்சுன்னா நைட்டு அதை தண்ணியில் ஊற போட்டுறணும். ஊற போட்டுட்டு நான் சொன்னது இந்த மாவில் கோதுமையை ஊற வச்சு அதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா அது மாவாக வந்துடும்ல.
கோதுமையை ஊற வச்சு அரைக்கணும்.
அதை எடுத்து நல்லா சுத்தமான தண்ணியில் அதை போட்டுடணும். அந்த நம்ம பிசைஞ்ச மாவு மாதிரி வர்றதை தண்ணியில் போட்டுட்டு, ஆமாம், ஊற ஒரு 2 மணி நேரம் 3 மணி
ஊற வச்சு அரைக்கணும். ஆனால்
நல்லா ஊற வச்சு.
நேரம் ஊற வச்சு அரைச்சதுக்கப்புறம் அது அந்த மாதிரி வரும். அதை எடுத்து தண்ணியில் போட்டிங்கன்னா, நைட்டில் போட்டிங்கன்னா காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கணும் அந்த மாவை. கரைச்சிட்டிங்கன்னா கடைசியில் கொஞ்சம் டஸ்ட்டு வரும் அதில், அந்த நம்ம மேலே தொலியெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் வந்துடும்.
ஆமாம்,
எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் நிறைய தண்ணியாக இருக்கும் இந்த மாவு, அதை நீங்கள் கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா மேலாக தண்ணியாக இருக்கும். அதை வடிகட்டிடணும். வடிகட்டினதுக்கு பின்னாடி நல்ல வெள்ளை துணியில் திரும்ப இருக்கிற அடியில் இருக்குல்ல அந்த நம்ம கரைச்ச மாவு, அதை வடிகட்டிட்டு அதை நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டணும். அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதுதான் ஒரிஜினல் கோதுமை அல்வா. இப்போ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் நம்ம அரைச்ச கோதுமை மாவுலேயும் கடாயில் போட்டு வறுத்துட்டு சர்க்கரை சேர்த்து நெய் முந்திரியெல்லாம் சேர்த்து அல்வா செய்கிறீங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா அது ஒரிஜினல் நல்லாயிருக்கும். இந்த அல்வா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு.
மாவுல பண்ற அல்வா எப்படி மேம் பண்றது?
இந்த கோதுமை மாவும் வறுத்துட்டு நான் சொன்ன மெத்தடில் பண்ணணும். இதுன்னா நம்ம ஆட்டி பண்ணுறோம், அரைச்சி பண்ணுறோம். நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம அரைச்ச கோதுமைனா இன்ஸ்டண்ட்டாக செய்யணும். உடனே நினச்ச நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் அந்த அல்வா செஞ்சிடலாம். ஆனால் நான் சொன்னது கோதுமையை ஊற வச்சு பண்ணுறது வந்து முன்னாடி நான் ரெடி பண்ணுறதுக்கு டைம் இருக்கும்.
கத்தியா
கத்தி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த முட்டையை டைரெக்டாகவே நம்ம உடச்சி போட்டுடலாம். அதில் ஊற்றுறீங்களா? நான் ஒன்று ஊற்றிடுறேன். அது மாதிரி ஒரே இடத்துல ஊற்றாமல் சுற்றி எல்லா இடத்துலையும் ஊற்றுனீங்கன்னா போதும் போதும். அந்த மஞ்சக்கரு வந்து பிரேக் ஆகக்கூடாது. எடுங்க எடுங்க நீங்களும். நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டை எல்லாத்தையும் இப்படி அதுக்கு அதுக்கு தனித்தனியாக இடம் கொடுத்து, ஆனால் எல்லாமே சிம்மில் வச்சு போடுங்க. அந்த இடத்துல போட்டேன் நான் ஆல்ரெடி. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு ஹைலெலாம் வைக்க வேணாம், கிளறவும் வேணாம், அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு எடுத்துட்டிங்கன்னா தனித்தனியாகவே இந்த முட்டை வெந்திருக்கும். கிளறிட்டிங்கன்னா ஒன்றாயிடும், ஆம்லேட் மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இதை மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். சரிங்களா?